Welcome to Ammu Veettu Samayalல. இன்றைக்கி ஒரு பயனுள்ள வீடியோ தான் போடுறேன். எல்லாருக்குமே இது நல்லா பயன் தரும். வீடியோ இதுவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீட்டை சுற்றி உள்ள செடி கொடிகளை எல்லாம் வச்சு அது ஒவ்வொரு செடியும் என்னென்ன பயன் தருதுன்னு பார்க்கலாம். இது இந்த வீடியோ எங்கே எடுத்தோம்னா எங்கள் அக்கா வீட்டில் ஊரில் கிராமத்தில் எடுத்தது. அந்த வீடியோ தான் இப்போ எல்லாருக்கும் நான் போடுறேன். இது நல்ல பதிவாக இருக்கும், எல்லாரும் பார்க்கலாம். சின்ன சின்ன மருத்துவ குணமிக்க வீடியோ தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து சிறுசின்னி செடி. மக்களுக்கு வந்து உடம்புல உள்ள அரிப்பு, படை, பத்து இதுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு வைத்தியம். இதை வந்து உள்ளுக்கு வந்து உப்பு, கொஞ்சம் மிளகு, இந்த இலை எல்லாத்தையும் வச்சு அரைச்சி உள்ளுக்கும் கொஞ்சம் சாப்பிடலாம் ஒரு மூணு நாளைக்கு தொடர்ந்து. அப்போதைக்கு கவுச்சி எதுவும் சாப்பிடக்கூடாது, அரிப்பு சம்மந்தப்பட்ட காய்கறிகள்லாம் எதுவும் சாப்பிடக்கூடாது. அப் அப்போ சாப்பிட்டுக்கிட்டு வரும்போது வந்து குணமாகும், சீக்கிரமாக குணமாகும். இதை வந்து எல்லோரும் செஞ்சு பார்க்கலாம். இதோட பேர் வந்து சிறுசின்னி இலை. இது வந்து கோப்பரண்டை, நல்லா பசியை தூண்டக்கூடியது. சின்ன பிள்ளைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிடலாம். இது வந்து ரசம் வச்சு சாப்பிடலாம், துவையலாகவும் அரைச்சி சட்னியாகவும் வச்சு சாப்பிட்லாம், பொடியில் கூட சேர்த்துக்கிடலாம். இது ரொம்ப நல்ல வைத்தியம், நல்ல பசியை தூண்டக்கூடியது. கோப்பரண்டையோட அந்த தண்டு பகுதியை வந்து வெட்டி எல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டு பிஞ்சு பகுதியாக இருந்துச்சுன்னா அதை வந்து அந்த நரம்பெல்லாம் எடுக்க வேண்டியதில்லை. பிரண்டை துவையல் வந்து உப்பு, புளி, மிளகாய், பட்டை மிளகாய், கொஞ்சம் வெங்காயம், பூண்டு இதெல்லாம் வச்சு கொஞ்சம் பெருங்காயம் எல்லாம் வச்சு அரைச்சி துவையலாக சாப்பிட்லாம். நல்ல பசியை தூண்டக்கூடியது, முழங்கால் வலிகளை எல்லாம் கட்டுப்படுத்தும். சாப்பிட்டுக்கிட்டு இருக்கலாம். வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் சேர்த்துக்கலாம். இதோட பேர் வந்து ரணக்கள்ளி செடி. இதை வந்து கட்டி போட்டால் குட்டி போடுவோம் இலைன்னு சொல்லுவாங்க. இதை வந்து இது வந்து உடம்புல இருக்கக்கூடிய உப்புகளை எல்லாம் வெளியேற்றுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. உடலில் இது அதாவது சிறுநீரக கற்களை எல்லாம் வெளியேற்றும். இதை எப்படி சாப்பிடணும்னா சிறு சின்ன சின்ன இலையிலேருந்து இன்றைக்கி ஃபஸ்ட்டு நாள் வந்து சின்ன இலையை சாப்பிடணும், அதுக்கு அடுத்த நாள் இன்னொரு கொஞ்சம் பெரிய இலையை சாப்பிடணும். இது மாதிரி தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது நல்ல குணமடையும். பச்சை இலையாகவே சாப்பிடணும். டெய்லி பறித்து காலையிலேயே வெறும் வயிற்றுல சாப்பிடணும். இது வந்து தவசிக்கீரை. இது வந்து கீரைகளில் அனைத்து கீரைகளின் ராணின்னு சொல்லுவாங்க. கீரைகளில் அனைத்து கீரைகளில் உள்ள சத்துக்கள் அனைத்தும் இதில் இருக்குது. இது வந்து ஒரு சஞ்சீவி மூலிகைன்னு கூட சொல்லுவாங்க இதை. இது வந்து கீரையாகவோ கீரையாக சுண்டி சாப்பிடலாம், இல்லைன்னா ஒரு குழம்பு வச்சு சாப்பிட்லாம், சாம்பாராக வச்சு சாப்பிட்லாம், பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். உங்களுக்கு எப்படி அதை விருப்பமோ அதை அப்படி செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது அடுத்த செடி. இது வந்து வெற்றிலை, கற்பூர வெற்றிலைன்னு சொல்லுவாங்க. இது வந்து சாதாரண வெற்றிலை. இது வந்து எல்லோரும் நம்ம கடைகள்ல எல்லாம் வாங்குறோம்ல அந்த வெற்றிலை. இது ரெண்டு வெற்றிலையும் நாங்கள் வச்சுருக்கோம்.
இது வந்து இந்த சளிக்கெல்லாம் நல்ல ஒரு வைத்தியம். ரொம்ப வறட்டு வறட்டு இருமலாவெல்லாம் இருமுதில்ல, அதுக்கு வந்து ஒரு வெத்தலையை எடுத்துட்டு இந்த காம்பு பகுதியெல்லாம் கட் பண்ணிவிட்டு நுனியையும் காம்பு பகுதியும் இந்த நரம்பையெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துட்டு இது கூட கொஞ்சம் மிளகு, ஒரு ஏழு மிளகு, கொஞ்சம் துளசி செடி, கொஞ்சோண்டு ஒரு வெங்காயம், சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் வச்சு மடித்து கொஞ்சம் கொஞ்சமாக உமிழ்நீர் மாதிரி இறக்கிட்டு வாயில் போட்டு மென்று உமிழ்நீர் மாதிரி இறக்கிட்டு இருக்கும்போது இந்த இருமல் வறட்டு இருமல்லாம் கட்டாயமாக குணமாகும். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தொடர்ந்து செய்யும்போது நல்ல பலன் கிடைக்கும். இதுதான் நந்தியாவட்டை, அடுக்கு நந்தியாவட்டம்னு சொல்லுவாங்க. இதை வந்து இந்த பூவை வந்து பறித்து தண்ணியில் போட்டு அலசிட்டு நைட்டில் வந்து கண்ணில் வச்சு கட்டிக்கிட்டு படுக்கும்போது கண் பார்வை வந்து நல்லா தெளிவடையும். இல்லைன்னா இந்த பூவை பறித்து ஒரு ஒரு வெள்ளை துணியில் வச்சு கசக்கி எடுத்து ஒரு மூணு மூணு சொட்டு கண்ணில் விட்டு வரும்போது கண் பார்வை கட்டாயமாக தெளிவடையும். இது வந்து மலைச்சீத்தா, புற்றுநோய் செல்களை எல்லாம் அழிக்கக்கூடியது. புற்றுநோய் வந்தவங்களும் இதை சாப்பிடும்போது அந்த புற்றுநோயோட தாக்கம் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். கட்டாயமாக எல்லாரும் எடுத்துக்கலாம் அதை. இந்த செடியோட பேர் வந்து நன்னாரி. இதோட வேர்களை போய் வேர் பகுதியை வந்து எடுத்து இதை அப்படியே கட் பண்ணி அப்படியே டீயாக போட்டு சாப்பிட்லாம். பால் டீயாகவும் போட்டு சாப்பிட்லாம், வர டீயாகவும் போட்டு சாப்பிட்லாம். சாப்பிடும்போது நம்ம சுகர்காரவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது இது. அப்புறம் இதில் என்ன சர்பத்தெல்லாம் நன்னாரி சர்பத்தெல்லாம் போடுறாங்கல்ல, இந்த வேர் பகுதியிலேருந்து தான் எடுத்து நன்னாரி சர்பத்து எடுத்து போடுறாங்க. இதுதான் லெமன் கிராஸ் புல், புல் வகை சேர்ந்தது இது. இந்த இந்த புல்லை வந்து கட் பண்ணி வரட்டியில் போட்டு வர வரட்டிலையும் சாப்பிட்லாம், பால் டீலையும் சாப்பிட்லாம். இந்த டீ அந்த டீ வந்து குடிக்கும்போது நம்ம உடம்புல உள்ள தேவையற்ற கொழுப்புகளெல்லாம் குறையும். அதே போல் இந்த ப்ரெஷர்காரவங்கெல்லாம் சாப்பிடும்போது உடம்புல உள்ள ப்ரெஷர்லாம் கொஞ்சம் குறைஞ்சி வரும். இதை வந்து பிரியாணி இலையாகவும் பயன்படுத்தலாம். லெமனை போலயே வாசம் வரும் இந்த இலையில. வல்லாரைக்கீரை, வல்லாரையிலேயே ரெண்டு மூணு வகை இருக்குது. இது ஒரு வகை. இந்த வகை இதை இதை வந்து இந்த இலையை பறித்து வதக்கி துவையல் அரைச்சி சாப்பிட்லாம், சட்னி வச்சு சாப்பிட்லாம். பொடிக்கு இதை கட் இதை வந்து காய வச்சு பொடி கூட சேர்த்து அரைச்சி சாப்பிட்லாம். மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது. சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் இதை சமைச்சு கொடுக்கலாம். இந்த துவையலுக்கு வந்து உப்பு, புளி, மிளகாய், பூண்டு, ரெண்டு வெங்காயம், இதெல்லாம் சின்ன வெங்காயம் எல்லாம் வச்சு அரைச்சி கொஞ்சம் தேங்காயும் கூட வச்சுக்கலாம். வச்சு அரைச்சி சாப்பிடும்போது துவையலில் துவையலை வந்து சட்னியாகவோ இல்லை சாதத்துக்கோ எதுக்காவது பயன்படுத்திக்கலாம். இதுதான் முடக்கத்தான் கீரை. இந்த கீரையை வந்து தோசையை தோசை மாவில் அரைச்சி அந்த மாவு கூட இந்த இலையும் அரைச்சி தோசை ஊற்றி சாப்பிட்லாம். இது வந்து நல்ல முடக்குவாதத்துக்கு நல்ல ஒரு மருந்து இது. இதுதான் கீழாநெல்லின்னு சொல்லுவாங்க. இந்த கீழாநெல்லி இலை வந்து இந்த இதோட வேர் பகுதியை எடுத்து மஞ்சள் காமாலை நோய்க்குள்ளவங்களுக்கு இந்த வேர் பகுதியை எடுத்து ஆட்டுப்பாலில் காய்ச்சி இந்த வேரையும் போ போட்டு அதில் போட்டு காய்ச்சி நல்லா குடித்து வரும்போது அந்த மஞ்சக்காமாலை நோயோட தாக்கம் வந்து குறைய குறையக்கூடும். இதுதான் முடக்கரத்தான் கீரை, முடக்கத்தான் கீரைன்னு கூட சொல்லுவாங்க இதை. இதை வந்து இதோட வேர் பகுதியை வந்து எடுத்து சுடு தண்ணியில் சுடு தண்ணியிலோ இல்லை கஷாயமாவோ போட்டு குடிக்கும்போது உடம்புல உள்ள உப்புகள் அனைத்தையும் இது வந்து வெளியேற்றும். இது நல்ல ஒரு இது. இந்த கீரையும் அனைத்து கீரைகளோடையும் சேர்த்து கீரையாக செஞ்சு சமைச்சு கூட்டு வச்சு சாப்பிட்லாம், இல்லை குழம்புல போட்டு சாப்பிட்லாம். இதுதான் ஆமணக்கு செடி. இந்த இலைகளை வந்து பறித்து மாசமாக இருக்கிறவங்க, ப்ரெக்னன்ட் லேடியெல்லாம் வந்து இதை வந்து இந்த இலை இலையை பறித்து உடம்பு வலி, இடுப்பு வலிக்கெல்லாம் இந்த இலையை பறித்து வெந்நீரை வச்சு சாப்பு குளிக்கும்போது அந்த வலி வந்து குறையும். இந்த இதுலேருந்து விளக்கெண்ணெய் தயார் பண்ணுறாங்க.
இப்போ அக்கா எல்லா வீடியோவும் உங்களுக்கு நல்லா தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. இதை நல்லா எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். நம்ம எல்லாத்துக்குமே ஹாஸ்பிட்டலுக்கு போகாமல் இந்த மாதிரி இலை செடி கொடியெல்லாம் வச்சு ஒரு சின்ன சின்ன மருத்துவமாக நம்ம வீட்டிலேயே செஞ்சுக்கலாம். உடம்பு அரிப்புலேருந்து வயிறு பசிலேருந்து எல்லாத்துக்கும் வீடியோ சொல்லியிருக்காங்க. எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.